கதிர்வெடித்து பிழம்பு விழ, கதிர்வெடித்து பிழம்பு விழ, கடல் குதித்து சூடாற்ற,
ரொம்ப டைலாக் வாங்க.
நதி வருமுன் மணல் தருமுன் நலம் வளர்த்த தமிழணங்கே, பதிமதுரை பெருவெளியில் பாண்டியர்கை பார்த்தவளே, நின்னை யான் வணங்குவதும் நின்னை யான் வணங்குவதும் என்னை நீ வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் தன்னை வளர்க்கின்றார் இந்த தமிழ் புலவர் வாழியரே. தமிழே என் தாயே தலை வணக்கம். பாரதியே ஒரு பாரதம், பாரதியே ஒரு பாரதம், அவன் பாட்டெல்லாம் ஒரு மாருதம் என்று கவிஞர் தேவநாராயணன் கூறியது போல தமிழ் மண்ணுக்கு தன்னை ஒப்புவித்து தமிழ் மண்ணை வளரச் செய்த பாரதிக்கு இந்த நூற்றி நான்காவது நினைவு தினத்தை ஒட்டி திருப்போரூர் கவிமுரசு பாரதியின் பேரவையின் சார்பில் இன்று கவியரங்கம். இந்த கவியர கவியரங்கை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் ஐயா பன்னீர்செல்வம் ஐயா உள்ளிட்ட அனைத்து கவி பெரும் பெருந்தகையாளருக்கும் எனது மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவியரங்கில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நிகரில்லா பாரதி. கொல்லைப்புற வழியாக இங்கே வந்து, கொல்லைப்புற வழியாக இங்கே வந்து கொள்ளையிட்டு நம்பளத்தை சுரண்டி சென்ற வெள்ளையரை விரட்டிடவே பாரதி என்று வேள்வித்தீ மூட்டிட்டான் கவிதையாலே. அள்ள அள்ள குறையாத அமுதப்பாக்கள், அடிமைத்தலை உடைத்திட்ட புரட்சி பூக்கள், தெள்ளு தமிழ் சுதந்திரங்கள் பள்ளுப்பாடி, தெள்ளு தமிழ் சுதந்திரங்கள் பள்ளுப்பாடி தரிசித்தான் சுதந்திரத்தை அடையும் முன்னே. சாதிவெறி சழக்குகளை சாய்க்கும் வண்ணம், சாதிவெறி சழக்குகளை சாய்க்கும் வண்ணம் சாட்டையினை சுழற்றிட்டான் கவிதை கவிதை மூட்டி. சாதிகள் தான் இல்லையடி பாப்பா என்றே, சாதிகள் தான் இல்லையடி பாப்பா என்றே சாதித்தான் வாதிட்டான் தனது பாட்டில். நீதிமதி படைத்தோரே மேலோர் என்றான், நீதிமதி படைத்தோரே மேலோர் என்றான், நிகரில்லா பாரதிக்கு ஈடே இல்லை. ஆதியிலே சாதி இல்லை என்றே சொல்லி, ஆதியிலே சாதி இல்லை என்றே சொல்லி ஆதிக்க வெறித்தனத்தை சாய்த்தான் தள்ளி. அடுப்பூத பிறந்தவர்கள் தான் பெண்கள் என்னும், அடுப்பூத பிறந்தவர் தான் பெண்கள் என்னும் அடிமைத்தனம் அடியோடி தகர்க்கும் வண்ணம் மிடு மிடுக்காக இடியாக முழக்கமிட்டான், மிடுக்காக இடியாக முழக்கமிட்டான் மேலான பட்டங்கள் சட்டமெல்லாம். அடுக்கடுக்காய் சாதனைகள் படைத்தே பெண்கள், அடுக்கடுக்காய் சாதனைகள் படைத்தே பெண்கள் ஆணுக்கு நிகராக உயர்வீர் என்றான். சுடும் தமிழால் மாதர் தம்மை இழிவு செய்தால், சுடும் தமிழால் மாதர் தம்மை இழிவு செய்தால் சுட்டெரிக்க சொல்லி இவன் சூளுரைத்தான். தலைப்பாகை தமிழ்கவிஞன் கவிதை கேட்டால், தலைப்பாகை தமிழ்கவிஞன் கவிதை கேட்டால் தணல் தெறிக்கும் உள்ளமெல்லாம் புல்லரிக்கும். அலைமுழங்கும் வங்கத்தின் நீரின் விசையில், அலைமுழங்கும் வங்கத்தின் நீரின் விசையில் அவனியெங்கும் பயிர் வளர்க்கும் பரந்த உள்ளம். விலையில்லா சேதுவினை மேலுறுத்தி, விலையில்லா சேதுவினை மேலுறுத்தி வீதி செய்வோம் இலங்கைக்கு என்றே சொன்ன தொலைநோக்கு மகாகவி பாரதி போல், தொலைநோக்கு மகாகவி பாரதி போல் தொல்லுலகில் தீர்க்கதரிசி இவர்தான் உண்டு.
பன்மொழியில் பேராற்றல் பெற்ற மேதை பன்மொழியில் பேராற்றல் பெற்ற மேதை பைந்தமிழ் போல் இனிய மொழி இல்லை என்றான். என்றென்றும் நாமெல்லாம் ஒன்றுபட்டு என்றென்றும் நாமெல்லாம் ஒன்றுபட்டு ஒற்றுமையாய் வாழ்ந்தால்தான் உயர்வு என்றான். கண்ணீரை செந்நீரை நித்தம் சிந்தி கண்ணீரை செந்நீரை நித்தம் சிந்தி கதிர் வளர்த்தோம் சுதந்திரத்தை காப்போம் என்றான். பொன்னான முறுக்கு மீசை கவிஞன் போல பொன்னான முறுக்கு முறுக்கு மீசை கவிஞன் போல இப்புவியினிலே எவரும் இல்லை என்றே சொல்வேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. கண்ணன், உங்கள் கவிதையில் மயங்கினேன். போதும் கவிதை, இப்போது புல்லாங்குழல் எடுங்கள்.